மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி ரஞ்சிதாக்கும் சரியான கனவு காணிட்டுருக்காங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து மல்லியை திட்டுற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் மல்லியை வந்து வீட்டை விட்டு விரட்டுற மாதிரியும் வந்து கனவு காணிட்டுருக்காங்க. இந்த கனவு நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்றது இன்றைக்கி நைட்டுக்கு நமக்கு நல்லா தெரிஞ்சிடும். என்ன கனவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. யாருக்குன்னா ரேணுகாவுக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. அந்த ஆரத்தியில் வந்து மிளகாத்தூளை வந்து ஏகப்பட்டதாக போட்டு வந்து கரைச்சி வச்சுருக்காங்க. பொட்டு வந்து ரெட் கலரில் இருக்கிறதுனால வந்து அது தெரியாமல் வந்து மல்லியும் வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. அதை வந்து ரஞ்சிதா வந்து மல்லியோட கையை தட்டி விட அந்த ஆரத்தி போயிட்டு ரேணுகாவோட முகத்தில் விழுது. முகத்தில் விழுந்ததும் ரேணுகா வந்து எரியுது எரியுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கத்திட்டுருக்காங்க. இதை பார்த்து விஜய் வந்து மல்லி வந்து நல்லா பிடிச்சி திட்டி விடுறாங்க. உனக்கு நான் ரொம்ப இடம் கொடுத்துட்டேன் மல்லி, நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன், நீ வந்து இப்படியெல்லாம் இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நான் நினைக்கவே இல்லை, இதுக்கப்புறம் நீ என் மூஞ்சில் முழிக்காத, இந்த வீட்டில் இருக்காத, இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து துரத்தி விடுற மாதிரி வந்து கனவு காணிட்டுருக்காங்க. இது கனவாக இருக்கணும் அப்படின்றது என்னோடய கருத்து. ஏன்னா வந்து விஜய் வந்து அந்தளவுக்கு வந்து மல்லியை திட்ட மாட்டார். அப்படியே வந்து அது உண்மையாகவே இருந்தாலே வந்து விஜய் வந்து அந்தளவுக்கு ரியாக்ட் ஆக மாட்டாங்க அப்படின்றது என்னோடய கருத்து. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ரேணுகா வந்து இப்போ வந்து புதிய புதிய ஒரு பிளானில் வந்து இறங்கியிருக்காங்க. என்னென்னா, நான் எல்லாமே குணமாயிட்டேன் அப்படின்னு வந்து வெளியே வந்தால் தானே நீங்கள் வந்து என்னை வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்பீங்க, எப்படி இருந்தீங்க, எப்படி வாழ்ந்தீங்க, எங்கே போனீங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து கேட்பீங்க. இப்போ நான் வந்து எல்லாமே மறந்துட்டேன், எனக்கு வந்து மெமரி லாஸ் ஆகிடுச்சு, இப்போ யார் வந்து என்ன கேட்க போகிறீங்க? ரகுவும் டாக்டரும் வந்து நல்லா ட்ரெயின் பண்ணி வந்து ரேணுகாவை அனுப்பிச்சிருக்காங்க. என்னென்னா, யார் என்ன கேட்டாலும் தெரியாது, எனக்கு ஞாபகம் இல்லை, தெரியாது, எனக்கு ஞாபகம் இல்லை, இதை மட்டும் சொல்லு, எல்லோரும் நம்பிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. அதே மாதிரி வந்து ரேணுகாவும் வந்து எல்லாரையுமே வந்து நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியலை, நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியலை அப்படின்ற மாதிரி வந்து நடித்து வந்து நடிப்பை வந்து கொட்டிகிட்ருக்காங்க. இதிலேருந்து எப்படியாவது குணமாகி வந்துடணும்னு கதிரேசன் ஒரு பக்கம் வேண்டிக்கிறாரு, விஜய் ஒரு பக்கம் வந்து வேண்டிகிட்ருக்காங்க. இது போக வந்து ரேணுகா வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்க, மல்லியை வந்து எவ்வளோ டார்ச்சர் பண்ண போகிறாங்க, மல்லியை வந்து விஜயோட லைஃப்லேருந்து எப்படி வந்து வெளியே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது சுத்தமாக புரியலை. எதுவுமே ஞாபகம் இல்லாதவ எப்படி வந்து விஜயை வந்து அடையணும்னு நினைக்கவா, எப்படி வந்து வெளியே வந்து காட்ட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எப்படியுமே வந்து கதிரேசன் மூலமாக வந்து தெரிய போகுது விஜய் வந்து தன்னோட ஹஸ்பண்டு, வெண்பா வந்து உன்னோட பொண்ணு அப்படின்னு வந்து விஜயும் சரி கதிரேசனும் சரி கை காட்டி விட போகிறாங்க. அப்போலேருந்து வந்து ரேணுகாவோட ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறா. என்ன அப்படின்னா, என்னோடய வீட்டுக்காரர் என்னோடய பொண்ணு வந்து எப்படி இன்னொருத்தியோட வந்து இருக்கலாம், இன்னொருத்தியோட வந்து எப்படி க்ளோஸாக இருக்கலாம், நான் இருக்கிறம்போது ரெண்டாவது மனைவி எப்படி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ட்ராமா வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதில் இருந்தால் வந்து மல்லிக்கு வந்து கஷ்டங்கள் வந்து நிறைய இருக்க போகுது. இருந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன ரேணுகா பண்ணாலும் விஜய் வந்து கைவிட மாட்டார், வெண்பா வந்து கைவிட மாட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். வெண்பாவும் சரி விஜயும் சரி மல்லி இல்லாமல் இருக்க மாட்டாங்க அப்படின்றது.
அது மட்டும் இல்லாமல் ரேணுகாவுக்கும் மல்லியை வீட்டை விட்டு அனுப்பணும், ராஜேஸ்வரிக்கும் வீட்டை விட்டு அனுப்பணும். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சேர்ந்துட்டா மல்லியோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்றது ஒரு பக்கம் பயமாக இருக்குது. ஏன்னா வந்து எதிரிக்கு எதிரிக்கே நண்பன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துருவாங்களோ. ஒரு வேளை வந்து மல்லி அழிக்கிறதுக்காக தான் வந்து ரேணுகா சுடர் வந்து ரேணுகாவாக நடிக்க வந்திருக்கா அப்படின்ற விஷயம் வந்து ராஜேஸ்வரிக்கு தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கூட சேர்த்துப்பாங்களா, இல்லை வந்து அவளை வந்து வெளியே அனுப்புறதுக்கு பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. விஜய்க்கு எதிரியாக இருந்தால் வெளியே அனுப்பிடுவாங்க, அதுவே வந்து மல்லிக்கு எதிரியாக இருந்தால் கூட தானே சேர்த்துப்பாங்க. இது மட்டும் லாஸ்ட் வரைக்கும் வந்து தெரியவே கூடாது, ரெண்டு பேரும் வந்து மல்லியை தான் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி வந்து ஒரு பெரிய கண்டத்துலேருந்து தப்பிச்ச மாதிரி எப்படியோ இவளுக்கு எல்லாமே மறந்துடுச்சு. அவளோட அப்பா, அவளோட அக்கா, அவளோட வீட்டுக்காரவே தெரியாதுன்ற போது கண்டிப்பாக நம்மளே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ராஜேஸ்வரி இருக்கா. ஏன்னா வந்து ரேணுகா வந்து எங்கே முழிச்சு வந்து தன்னை கொன்னது வந்து இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டுருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிக்கு பயமாக இருந்தது. ஏன்னா வந்து ராஜேஸ்வரி தான் வந்து ரேணுகாவை கொன்னது. இது வந்து தெரியாமல் வந்து யார் யாரோ வந்து உள்ளே போகிறதுக்கான நிலமை, விஜயே உள்ளே போகிறதுக்கு நிலமை ஆயிடுச்சு ரேணுகாவை கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து உண்மையான கல்பிரட் வந்து ராஜேஸ்வரி தான். இந்த உண்மையும் கண்டிப்பாக ஒரு நாள் வெளியே வரதான் போகுது. ராஜேஸ்வரி உனக்கு ஜெயில் தண்டனை வந்து காத்துட்ருக்கு, என்ன கொஞ்சம் லேட்டாக கிடைக்க போகுது அப்படின்றது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்துட்டா வந்து மல்லியோட நிலமை என்னாகும், மல்லி வந்து இதுலேருந்து வந்து எப்படி வந்து தப்பிக்க போகிறாங்க, எப்படி வந்து வெளியே வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதுக்கப்புறம் வந்து ரேணுகாவோட ஆட்டத்தை வந்து மல்லியால் வந்து கணிக்க முடியுமா? முன்னாடி வந்து பயமுறுத்துகிற மாதிரி வந்து மல்லி வந்து ரேணுகாவை வந்து சுடர் பேரை சொல்லி பயமுறுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து மல்லிக்கே இங்கே ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. ஒருவேளை இவ கீழே விழுந்ததில் உண்மையிலே வந்து எல்லாத்தையும் மறந்துட்டாளா, இல்லை வந்து இதுவும் ஒரு நாடகமாக, நான் எல்லாத்தையும் கேட்க போகிறேன், பழசெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னதில் வந்து இதுவும் நாடகமாக நடிக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு வந்து டவுட்டாக இருக்குது. மல்லி வந்து டவுட் படவே தேவையில்லை, அவள் கண்டிப்பாக நடிக்க தான் நடிக்கிறா. இந்த விஷயத்த வந்து மல்லி வந்து ரேணுகா வந்த ஒரே நாளில் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஏன்னா வந்து மல்லி இதுக்கப்புறம் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக வந்து ரேணுகாவை யார், ரேணுகா யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுல தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியும். இல்லைன்னா வந்து அவள் வந்து மல்லியை வந்து வீட்டை அனுப்புறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து அவகிட்ட வந்து கதிரேசனும் நிஷாவும் இருக்காங்க. இவங்க பின்னாடி ரேணுகா என்ன சொன்னாலும் செய்கிறதுக்கு வந்து நிஷா ரெடியாக இருக்கா, கதிரேசனும் அதுக்கு மேலே ரெடியாக இருக்காங்க. கதிரேசனுக்கு வந்து மல்லி மேலே ஒரு சின்ன ஒரு நல்ல விதமான அபிப்பிராயம் இருக்கிறதுனால தான் வந்து மல்லியை வந்து கதிரேசன் வந்து எதிரியாக இது வரைக்கும் பார்க்காம இருக்காங்க. ஏன்னா வந்து தன்னோட பொண்ணை கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் தன் பொண்ணை வந்து ஒரு எதிரியாக பார்க்காம, தன்னோட வீட்டுக்காரோட முதல் மனைவின்னு பார்க்காம நல்லா அன்போடு அக்கா தங்கச்சி மாதிரி பழகிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால தான் வந்து கதிரேசனோட மனசில் வந்து மல்லி வந்து ஒரு சின்ன சாஃப்ட் கார்னரில் இருக்கிறாங்க. தான் பொண்ணு மாதிரி வந்து மல்லியை வந்து கதிரேசன் பார்த்துக்கிறாங்க. இல்லைன்னா வந்து மல்லியெல்லாம் கதிரேசன் வந்து போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்க போகிறாரு. அவரோட இதுக்கும் அவரோட ரவுடித்தனத்துக்கும் அவரோட கோபத்துக்கும் வந்து மல்லி ஆளாகவே முடியாது. இதை வந்து ரேணுகா வந்து யூஸ் பண்ணிக்க போகிறாங்களா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.